ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வள்ளிவேலன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வேலனும் முத்தையாவும் ஒவ்வொரு பக்கமாக ஜானகி அம்மாவை தேடிட்டு இருக்காங்க. கடவுளே, ஜானகி அம்மாவுக்கு என்னாச்சு ஏதாச்சும் ஒன்று புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்த்து நம்ம கார்த்திக் வராங்க. ஏ வேலா, உன் மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்க? அங்கே முகூர்த்த நேரம் ஆரம்பிச்சிடுச்சு. ஆமா, என்ன தாலி கட்டாம எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறியா அப்படின்னு போது, இங்கே பாரு, தேவையில்லாம பேசிட்டு இருக்காது, நான் ரெஸ்ட் ரூம் போகலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு வேலன் வந்து சமாளிக்கிறாங்க. டே டேய் இங்கே பாரு, உன்னை பற்றி நல்லா தெரியும், கடைசி வரைக்கும் நான் உன்னை நம்பவே மாட்டேன், ஒழுங்கா வா போகலாம் அப்படின்னு போது, டேய் போடா, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. சரி நீ ரெஸ்ட் ரூம் போ, நான் உன் ரூம்லேயே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு கார்த்திக் சொன்னதும், இங்கே பாரு ஏன்டா இப்படி வம்பு பண்ணிட்டு இருக்க, அதான் நான் சொல்கிறேன்ல ரெஸ்ட் ரூம் போயிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்கை வந்து வேலன் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ரூமுக்கு வெளியில வச்சு கதவை அடைச்சிடுறாங்க. இந்த பக்கம் வேலனுக்காக கார்த்திக் ரொம்ப நேரமாக வெளியில நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா வேலன் யோசிச்சுட்டே இருக்காங்க, கடவுளே இப்போ என்ன பண்றது, அத்தை எங்க போனாங்கன்னே தெரியலையே அப்படின்னுட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா ஜன்னல் வழியா வந்து வேறு வழிப்பக்கமா போயிடுறாங்க கார்த்திக்கு தெரியாம. உடனே பார்த்தோம்னா அந்த ஒரு ரூம் ஒன்று இருக்கு, அந்த ரூம்ல தான் ஜானகி அம்மாவை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. மூச்சு பேச்சு இல்லாம இருக்காங்க. அந்த கதவு வந்து தட்டுறாங்க நம்ம வேலு. கதவு வந்து திறப்படுவதும் இல்லை, கதவு தட்டு தட்டு யாரும் திறக்கிற மாதிரி இல்லை. உடனே வேலனுக்கு சந்தேகம் வருது, கண்டிப்பா இதுக்குள்ளதான் நம்ம ஜானகி அம்மாவை அந்த லிங்கம் ஏதும் பண்ணிருப்பான் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க வேலன். அப்படின்னு பார்த்து நம்ம தர்மலிங்கம் வந்து கால் அடி நம்ம ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம வேலனுக்கு. என்ன வேலா, உன் அத்தையை தேடிட்டு இருக்கியா? இங்க பாரு, உன் அத்தையை பார்க்கணும்னு ஆசையா இருக்கா, சரி வீடியோ கோ வீடியோ கால் வா அப்படின்னு சொல்லி வீடியோ கால்ல காமிக்கிறாங்க. பார்த்தா அவங்கள வந்து கட்டி போட்டு வச்சிருக்காங்க. டே டே என்னடா பண்ணிட்டு இருக்க அத்தையை, இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா அத்தையை விட்டுடு அப்படின்னு போதும். இங்க பாரு, இப்போ நான் உன் அத்தையை வந்து விடணும்னா ஒழுங்கு மரியாதையை போய் நீ ரேணுகா கழுத்துல தாலி கட்டு, அதுக்கப்புறமா நான் உன் அத்தையை விட்டுடுறேன் அப்படின்னு போதும். இங்க பாருங்க, நான் தான் சொன்னேன்ல தாலி கட்டுறேன்னு, பின்ன எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ஒழுங்கா அத்தையை விட்டுருங்க அப்படின்னு போதும். இங்க பாருடா, உன்னெல்லாம் நம்பவே முடியாது, முதல்ல நீ போய் தாலி கட்டு. இங்க பாரு, நீ தாலி கட்டினா மட்டும்தான் நான் இவங்களை விடுவேன், அப்படி இல்லையா கண்டிப்பா இவங்களுக்கு ஒரு பிரச்சனையை வர வைப்பான் அப்படின்னதும் சரி நீங்க சொல்ற மாதிரி நான் தாலி கட்டுறேன் விட்டுருங்க அப்படின்னுட்டு வேலை வந்து யோசிக்கிறாங்க. அப்படின்னா கண்டிப்பா இந்த ரூம்ல தான் அத்தை இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த பக்கம் வேலு வராங்க. பார்த்தா அந்த இடத்துல லிங்கத்தோட ஆட்கள் வந்து காவலுக்கு நின்னுட்டு இருக்காங்க. எல்லாரையுமே அந்த இடத்துல அடி அடின்னு அடிச்சுட்டு உடனே ஓடி போய் ஜானகி அம்மாவை கட்டு போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த கட்டெல்லாம் அவுத்து விட்டுடுறாங்க வேலு. ஐயோ அம்மா எழுந்திரிங்கம்மா, என்னாச்சு அப்படின்னு போதும், நான் தான் சொன்னேன் இல்லப்பா எல்லாம் அந்த லிங்கம் பண்ண வேலை தான் அப்படின்னு போது, சரிம்மா நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு போதும். இங்க பாருப்பா, எப்படியாச்சும் அந்த அரக்கன் கூட்டத்திட்டே இருந்து என் வள்ளி வாழ்க்கையை நீதாப்பா காப்பாத்தணும், போப்பா எப்படியாச்சும் போய் வள்ளி கழுத்துல தாலி கட்டு அப்படின்னு போதும் அதே வழியால முத்தையா வராங்க. என்ன இது அடிபட்டு கிடக்குறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த ரூம் பக்கமா வராங்க. பார்த்தா நம்ம ஜானகியம்மா நிக்காங்க. என்ன ஆச்சுமா உங்களுக்கு, எப்படிம்மா நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னு போதும், இல்லை நான் தான் சொன்னேன்ல அந்த லிங்கம் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவான்னு, அவன் தான் என்ன இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு போதும். சரிம்மா நீங்க கவலைப்படாதீங்க, முதல்ல வாங்கம்மா போகலாம் அப்படின்னுட்டு முத்தையா வந்து நம்ம ஜானகிமாவை கூப்பிடுறாங்க. அப்பா அந்த கார்த்திக் எனக்காக ரூம்ல ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கான், நீங்க அதை கூடயே இருங்க, நான் எப்படியாச்சும் வள்ளி கழுத்துல தாலி கட்டிடுறேன் அப்படின்னுட்டு மறுபடியும் ஜன்னல் வழியா வந்து அவங்க ரூமுக்கு வந்துடுறாங்க நம்ம வேலன். உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து வெளியில தான் நிக்கிறாங்க. வேலு என்ன பண்றாங்கன்னா, டே கொஞ்ச நேரத்துக்கு அந்த ரஞ்சித்தை மணமேடை பக்கம் வர விட்டுறாதீங்க அப்படின்னு போது நாங்க பாத்துக்கிறோம் மாப்பிள்ள அப்படின்னுட்டு ரஞ்சித் ரூம்ல வந்து கதவை தட்டுறாங்க. இந்த பக்கம் ரஞ்சித் வெள்ளத்தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க. டே வேலா, இந்த கொஞ்ச நேரத்தால நான் வள்ளி கழுத்துல தாலி கட்ட போறேன், ஏ வள்ளி என்ன நீ எப்படி எல்லாம் அசிங்கப்படுத்திருக்க, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வெள்ளத்தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து வேலோட ஃப்ரெண்ட்ஸ் கதவை தட்டினதும் இந்த பக்கம் ரஞ்சித் போய் திறக்கிறாங்க. உடனே கச்சிப்பை வச்சு அந்த இடத்துலயே மயக்கமடைய வச்சிடுறாங்க ரஞ்சித்தை. அவங்க அந்த இடத்துல அசந்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து கதவை அடைச்சுதான் இருக்கும். இந்த பக்கம் ஐயர் வந்து மாப்பிள்ளையை கூட்டிட்டு வாங்க, டைம் ஆச்சு அப்படின்னு போதும் நம்ம வேதநாயகி வந்து வேதவள்ளி வந்து அவங்க பையனை கூப்பிட வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம முத்தையா வந்து வேலுவை அழைச்சிட்டு போக வராங்க. உடனே கார்த்திக் வந்து, டே வேலா என்னடா நடிக்கிறியாடா, கதவை திருடா அப்படின்னு போதும் முத்தையா வராங்க. என்ன சார் ஆமா உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, உள்ள தகப்பனா திட்டம் போட்டு எப்படியாச்சும் இந்த கல்யாணத்துல இருந்து எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறீங்களா, என்ன சார் கடைசியில ஏமாத்த போறீங்களா அப்படின்னு போதும் நாங்க எதுக்குப்பா உன்னை ஏமாத்த போறோம், கதவை திருடா அப்படின்னு போதும் வேலன் வெளியில வந்துடுறாங்க. உடனே நம்ம கார்த்திக் வந்து என்னடா நடிக்கிறியா எஸ்கேப் ஆகலான்னு, இங்க பாரு நான் ரெஸ்ட் ரூம் தான் போன, வா போகலாம் அப்படின்னுட்டு இவங்க போறாங்க. இந்த பக்கம் வேதவள்ளி ரொம்ப நேரமா கதவை தட்டிட்டு இருக்காங்க. ரஞ்சித் வந்து திறக்கிற மாதிரி இல்ல. உடனே அந்த இடத்துக்கு ரத்தினல் வராங்க வராங்க. என்ன ஆச்சுமா ரொம்ப நேரமா கதவை தட்டுறேன் தம்பி, அவ திறக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு போதோ உடனே கதவை வந்து தள்ளி போறாங்க. பார்த்தா ரஞ்சித் வந்து மயங்கி கிடக்குறாங்க. டேய் என்னடா இப்படி தூங்கிட்டு இருக்க, எழுந்திரி அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. என்ன ஆச்சுடா உனக்கு அப்படின்னு போதோ தெரியலமா கொஞ்சம் பேர் வந்தாங்க என்ன மயக்கமடைய வச்சுட்டாங்க அப்படின்னு போதும் வேதநாயகியும் வேதவள்ளியும் இந்த பக்கம் ரத்தினவேலும் அதிர்ச்சி ஆறாங்க. எப்படிரா எப்படி நடந்துச்சு அப்படின்னு. அதுக்கு முன்னாடியே என்ன நடக்கும்னா நம்ம வேலோட ஃப்ரெண்ட்ஸும் ரஞ்சித் ரூம்ல தான் இருப்பாங்க. உடனே வேதவள்ளி கதவை தட்டிட்டு இருக்கும்போது இவங்க எல்லாரும் கதவை போட்டுட்டு வேலுவுக்கு போன் அடிப்பாங்க, இப்படி யாரோ கதவை தட்டுறாங்கன்னு. உடனே அந்த இடத்துல வேலு இங்க பாருங்க ஜன்னல் வழியா தப்பிச்சு ஓடுங்க அப்படின்னு போதும் நம்ம ரஞ்சித்தை அந்த இடத்துலயே போட்டுட்டு வேலோட ஃப்ரெண்ட்ஸ் அங்க இருந்து எஸ்கேப் ஆயிருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம வேலன் வந்து மணமேடையில வந்துடுறாங்க. சோ வள்ளி கழுத்துல தாலி கட்டி